லாக்அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்றதுக்கும் ஒரே மாதிரியான பாக்குறீங்களா, இல்லை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாளாகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல, இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல இல்ல சார், பிரேத
தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இறந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பிரேத பரிசோதனை முடிவு வந்துருச்சு. 10-15 இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவரை தாக்குற காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு. இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களாங்கிறது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகளை வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்து இருக்கிறாங்க. அது வந்து சார்
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்கிறாங்க, இவர்தான் சொல்றாங்க, அவர்கிட்ட நகை இருக்குன்னு சொல்றாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து 10-12 இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்க வேண்டும்.
இல்ல எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் மரணங்கிறது தொடர்பில் இருக்கதே
இல்ல உயர்நீதிமன்றத்திலேயே
சார், லாக்அப் டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
சொல்றாங்க. தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
இது கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
இல்ல அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்க யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த 4.5 ஆண்டுகளில் நான் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும் கிடையாது.
சார், 50 லட்சம் வரைக்கும் பேரம் பேசினதா 50 லட்சம் வரைக்கும் காவல்துறை
அதெல்லாம் உங்க யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது.
இல்ல, கடந்த
இந்த
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது.
இந்த வழக்கை நீர்த்து போக செய்தால் தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
சார், நீர்த்து போச்சு முதல் நாள் நடந்திருக்கு. இப்ப வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது. நீர்த்து போக செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல சொன்னீங்க, நீர்த்து போயிடும் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி 5 மாசத்துல நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல இதையும் 5 மாதம் 6 மாதத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்து நீதிமன்றத்தில் இந்த அரசு சிறந்த அரசு என்கின்ற பாராட்டுதலை நாங்கள் நிச்சயம் பெறுவோம்.
இன்னொரு கேள்வி எழுது, காவலர்களுக்கான பணி ஓய்வு அந்த அந்த ஒரு மன இறுக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு காவலர் பற்றாக்குறை இருக்கு, அதுக்கு நம்ம எங்க இந்த அரசு தீர்வு காண
இது போன்ற சம்பவங்கள்
சார், காவலர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்றைய ஆட்சிகளில் இருந்ததை விட எங்களுடைய காவலர் எண்ணிக்கை கூடத்தான் இருக்கு.
போறோம்?
இன்னும் புதிய புதிதாக நாங்கள் காவலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், பயிற்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்கள் தொகையும் கூடுகிறது, காவலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல சாத்தான்குளம் வழக்கு தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான விமர்சனம்.
இப்ப இது போன்ற சம்பவங்களை குறைக்க முடியல.
எதுக்கு எடுத்தாலும் சாத்தான்குளம் வழக்கு உதாரணமா சொல்லுவோம். அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ளாயிருக்கு. அந்த இதன் மூலமா பார்க்கலாமா?
சாத்தான்குளத்துல அப்பா மகன் 2 பேரையும் அடிச்சே கொண்டு இருக்காங்க. அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம் சம்பவம் என்பது தற்செயலாக நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணங்களை நாங்கள் கண்டுபிடித்து சொல்வோம்.
அதுவும் காவல்துறை அடித்துதான் உயிரிழந்ததா சொல்றாங்க. இப்போ வீடியோ இருந்தது.
சார்,
அதே மாதிரி இந்த பத்திரிகை சந்திப்பு இப்போ நீதிமன்றத்துல அஜித் குமார் நடந்துட்டு இருக்கு. இதை திசை திருப்ப திமுக அவப்பெயர் ஏற்பட்டு இந்த திடீர் பத்திரிகை சந்திப்பு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
கிடையாது. இது ஏற்கனவே ஒரு 4 நாட்களுக்கு முன்னாலேயே திட்டமிடப்பட்ட ஒன்று. ஜூலை 1ஆம் தேதி அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலையில் பத்திரிகை நிருபர்களை சந்திப்பார்கள். பிறகு அந்தந்த மாவட்டங்களிலே மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மாவட்ட செயலாளர்களும் பத்திரிகையாளர்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு என்பதனுடைய அந்த நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வதற்கான விளக்கத்தை பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பு 3 நாட்களுக்கு முன்னாலேயே எங்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து இந்த திருப்புவனம் சம்பவத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு அல்ல. அப்படி ஒரு சந்திப்பை நாங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் கூட்டியில எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காலையிலே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.